மெடிக்கல் வேஸ்ட், ரசாயன வேஸ்ட்டுகளை விவசாய நிலங்களில் கொட்டி எரிக்கிறாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? Tiruchengode ல இப்படிதான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆமாங்க, Kollapatti Sangangadu ஏரியாவில் தனியாருக்கு சொந்தமான விவசாய நிலத்துல மெடிக்கல் வேஸ்ட், கெமிக்கல் வேஸ்ட்னு எல்லாத்தையும் கொட்டி எரிச்சிட்டு வராங்க. இதுல இருந்து வர்ற புகையால அங்க இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்களுக்கு கடும் மூச்சு திணறல் ஏற்படுதுன்னு மக்கள் ரொம்பவே வேதனையோடு சொல்றாங்க. தினமும் வர்ற புகையால கோபத்துல இருந்த அந்த பகுதி மக்கள் நேற்று ஒரு மினி ஆட்டோல கழிவுகளை கொண்டு வந்தப்போ அந்த வண்டியை அப்படியே லாக் பண்ணி சிறைப்பிடிச்சிட்டாங்க. அப்புறம் ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் அந்த வண்டியை மீட்டு அனுப்புனாங்க. விஷயம் தெரிஞ்சு வந்த நகராட்சி அதிகாரிகளும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளும் அந்த இடத்த ஃபுல்லா செக் பண்ணாங்க. இப்போதைக்கு அந்த இடத்தோட ஓனருக்கு அதிகாரிகள் ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுத்திருக்காங்க. இனிமே இங்க கழிவுகளை கொட்டவோ எரிக்கவோ கூடாதுன்னு அதனை அதிகாரிகள் தடுக்கணும்னு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. Tiruchengode பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VM TALKS பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏன் சார் போட்டு என்ன சார் எடுக்கிறேன்? நான் உங்களுக்கு சாதகமாக தான் கேட்குறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். எடுத்தா நாங்க காட்டுறதுக்கு தான்.